ஓசூர் அருகே மதுபான கடையில் அதிக லஞ்சம் வாங்குவதாக மதுப்பிரியர்கள் குற்றச்சாட்டு. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் அடுத்த கெலமங்கலம் தேன்கனிக்கோட்டை சாலையில் உள்ள கெலமங்கலத்தை சார்ந்த சின்னட்டி அருகில் உள்ள இரண்டு அரசு மதுபான கடைகள், கடை எண் பெயர்கள் கூட இல்லாமல் இரண்டு மதுபான கடைகள் செயல்பட்டு வருகிறது. இந்த கடை அரசுக்கு சொந்தமானதா அல்லது தனியாருக்கு சொந்தமானதா என்பதுதான் மதுப்பிரியர்களின் கேள்வியாக உள்ளது. இந்த நிலையில் குளிரூட்டப்பட்ட பீர் பாட்டில்கள் வாங்கினால் 10 ரூபாய் முதல் 15 ரூபாய் வரை லஞ்சம் வாங்குவதாகவும், அதே போன்று மது பாட்டில் 180 எம்எல் கொண்ட மது பாட்டில் வாங்கினால் 10 ரூபாய் லஞ்சம் வாங்குவதாகவும், 720 எம்எல் மது பாட்டில் வாங்கினால் 50 ரூபாய் விற்பனையாளர் லஞ்சம் வாங்குவதாக மதுப்பிரியர்கள் குற்றம் சாட்டி மதுப்பிரியர்கள் தெரிவிக்கின்றனர். மது பாட்டில்கள் வாங்குவதற்கு பற்று சீட்டு கொடுத்து வாங்கினால் அதில் நாங்கள் லஞ்சம் வாங்குபவர்களை கேட்போம். ஆனால் இந்த மதுபான கடையில் பற்று சீட்டு ஏதும் வழங்குவதில்லை. நேரடியாக விற்பனை செய்வதால் விருப்பம் இருந்தால் வாங்கிக் கொள்ளுங்கள், இல்லை என்றால் செல்லுங்கள், நாங்கள் அப்படிதான் என விற்பனையாளர் ஆக்ரோஷமாக பேசுவதாக மதுப்பிரியர்கள் தெரிவிக்கின்றனர். இந்த நிலையில் பல முறை காவல்துறைக்கு தகவல் தெரிவித்தும் காவல்துறை கண்டு கொள்ளவில்லை என தெரிய வருகிறது. எனவே தமிழக அரசு நடவடிக்கை எடுத்து மதுப்பிரியர்களுக்கான பற்று சீட்டு வழங்கி மது பாட்டில்களை விற்பனை செய்ய வேண்டும். அப்போதுதான் இந்த லஞ்சம் ஒழியும் என்பதும் எங்களுடைய கோரிக்கையாக உள்ளது என்பது மதுப்பிரியர்களின் கோரிக்கையாக வைத்துள்ளனர். குறிப்பாக இந்த மதுபான கடைக்கு வரும் மதுப்பிரியர்கள் அன்றாட கூலி செய்யும் நபர்கள்தான், யாரும் கோடீஸ்வரர் கிடையாது. இந்த நிலையில் மதுபான கடைக்கு வருபவர்கள் கெலமங்கலம், போடிசிப்பள்ளி, குட்டூர், கோபசந்திரம், போலூர், தொட்டபேலூர், ஜக்கேரி, காடு உத்தனப்பள்ளி, தம்மன்றப்பள்ளி, குந்துமாரனப்பள்ளி உள்ளிட்ட சுமார் 25க்கும் மேற்பட்ட கிராமங்களில் இருந்து இந்த மதுபான கடைக்கு மதுப்பிரியர்கள் வருகின்றார்கள். தினந்தோறும் பல லட்சக்கணக்கில் கொள்ளையடிக்கும் ஆவலம் நடைபெறுகிறது என சமூக ஆர்வலர்கள், பொதுமக்கள் கோரிக்கை வைக்கின்றனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இதில் பேட்டி டாக்டர் KM Chandramohan.
எவ்வளோ கொடுத்த அந்த பாட்டிலுக்கு? ரேட் எவ்வளோக்குது? 170 இருக்குதா? 10 ரூபாய் அதிகமாக வாங்குறாங்களா? இன்னைக்கு மட்டும் வாங்குறாங்களா இல்லை ரெகுலராகவே அப்படி தான்
வாங்குறாங்க சார். ஒரு பீரு மேலே கூட 10 ரூபாய் வாங்குறாங்க.
அப்படியா?
கெலமங்கலம் தேன்கனிக்கோட்டை சாலையில் சின்னட்டி அருகே உள்ள இரண்டு மதுபான கடை இருக்குது. இந்த மதுபான கடையில் மதுப்பிரியர்கள் போய் மது வாங்கும்போது ஒரு குவார்ட்டருக்கு 10 ரூபா அதிகமாக வாங்குவது, ஒரு பீருக்கு 10 ரூபா அதிகமாக வாங்குவது போன்ற செயலில் ஈடுபடுறாங்க. மதுப்பிரியர்கள் வந்து பற்றுச்சீட்டு கேட்கும்போது கூட பற்றுச்சீட்டு தர்றதில்லை. ஆகவே இது சம்பந்தமாக உரிய நடவடிக்கை எடுக்க சமூக நுகர்வோர் நல பாதுகாப்பு சங்கம் சார்பில் நான் கேட்டுக்கிறேன்.
எவ்வளோப்பா கொடுத்த அந்த பாட்டிலுக்கு?
அதே போல் இந்த கடையில் வந்து இந்த தென்கனிக்கோட்டை, கெலமங்கலம், அஞ்செட்டி, ராயக்கோட்டை பகுதி எங்கே பார்த்தாலும் மதுப்பிரியர்கள் மது வாங்கும்போது பற்றுச்சீட்டு தர்றதில்லை.
ரேட் எவ்வளோ இருக்குது? 170 இருக்குதா? 10 ரூபாய் அதிகமாக வாங்குறாங்களா? இன்னைக்கு மட்டும் வாங்குறாங்களா இல்லை ரெகுலராகவே அப்படி தான் வருதா?
ஆகவே இதன் மீது உரிய நடவடிக்கை எடுக்க நான் கேட்டுக்கிறேன்.
அப்படியா? ஆ.